அன்னை மரியாவின் அன்பு பணி வாழ்வு. உம் அன்பு மகன் இயேசு சீடர்களின் பாதங்களை கழுவினார். மனித மாண்பை உணர செய்தார். மனித நேயத்தோடு வாழ பணித்தார். நாங்கள் ஒருவரை ஒருவர் ஏற்று மதிக்க, இறை சாயலை ஒவ்வொருவரிலும் கண்டு வாழ வழி நடத்தும். யாரையும் தாழ்வாக கருதாமல் சமத்துவம், சகோதர சகோதரத்துவம் ஆகிய மதிப்பீடுகளை பின்பற்றி வாழ நல்ல உள்ளத்தை தந்தருளும். மனித நேயத்துக்கும் அன்புக்கும் எதிரான பகை உணர்வு, வெறுப்பு, பொறாமை, பழிவாங்கும் எண்ணம் ஆகியவற்றை அகற்றி வாழ எங்களை புனிதப்படுத்தும். பகிர்ந்து வாழும் உள்ளமும் பகைவர்களை மன்னிக்கும் தாராள மனதும் தந்தருளும். உண்மைக்காக நீதிக்காக உழைக்க மன உறுதி தாரும். பணிவிடை புரியவே வந்தேன் என்றுரைத்த உம் திருமகனை பின்பற்றி பிறருக்கு பணிபுரிவது பணிபுரிவதில் நிறைவு கொண்டு வாழ எங்களை வழிநடத்தும். புனித சகாய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.